AIADMK MP C V சண்முகத்தை கொலை செய்ய முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் பதினைந்து பேர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் முருகன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் முருகன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மயிலம் சட்டமன்றத்திற்காக முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் தற்பொழுதைய மாநிலங்களவை உறுப்பினருமாகிய சி வி சண்முகம் அதிமுகவிலும், இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் என் எம் கருணாநிதி என்பவரும் போட்டியிட்டார்கள். இந்த தேர்தலின் வாக்கு பதிவானது கடந்த எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதாவது நடைபெற்றது. அப்போது சி வி சண்முகத்தின் சொந்த ஊரான ஔவையார் குப்பத்தில் வாக்கு பதிவின் போது ஏற்பட்ட ஒரு சிறு பிரச்சனையின் காரணமாக அன்று இரவு சி வி சண்முகம் அவரது வீட்டில் தனது ஆதரவாளர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் சி வி சண்முகத்தை கொலை செய்வதற்காக முயன்றனர். அப்போது அங்கிருந்த முருகானந்தம் என்பவர் சி வி சண்முகத்தை கொலை செய்ய விடாமல் தடுத்தார். அப்போது சி வி சண்முகத்தை தடுப்பதற்காக முயன்ற முருகானந்தம் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கானது தொடர்ந்து திண்டிவனம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று அதன் தீர்ப்பு வெளியானது. அந்த தீர்ப்பின்படி குற்றம் சாட்டப்பட்ட பதினைந்து நபர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.